தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவுக்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் தர வேண்டும் என மாநிலங்களவை திமுக உறுப்பினர் KRN RAJESHKUMAR வலியுறுத்தியுள்ளார். மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் KRN RAJESHKUMAR கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள 40 தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளதாக தெரிவித்தார். நீட் தேர்வால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து பேசிய அவர், நீட் தேர்வால் தனியார் பயிற்சி மையங்கள் மட்டுமே லாபம் அடைவதாகவும் கூறினார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவுக்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் தர வேண்டும் KRN RAJESHKUMAR வலியுறுத்தினார்.
இந்த நீட் தேர்வால் யார் பயன்பெறுகிறார்கள் என்று கேட்டால், இந்த நீட் தேர்வுக்காக பயிற்சி மையங்கள், கோச்சிங் சென்டர்ஸ் நடத்தக்கூடியவர்கள் தான் பயன்பெறுகிறார்கள். மாண்புமிகு தலைவர் அவர்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாணவனும் நீட் தேர்வுக்கு பயிற்சிக்கு செல்ல வேண்டும் என்றால் 4 முதல் 5 லட்சம் வரை வருடத்திற்கு கட்டணமாக செலுத்தக்கூடிய இந்த நிலை. ஆகையால் தான் கிராமப்புற மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் இந்த நீட் தேர்வால் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தில் நீட் தேர்வு விலக்கு வேண்டும் என்பதில் நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகிறோம். அதன் ஒரு கட்டமாக தான் இப்பொழுது நாடு முழுவதும் இவ்வளவு பெரிய போராட்டங்கள் இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. சமீபத்திலே நடந்த தமிழ்நாடு சட்டமன்றத்திலே கூட நீட் தேர்வுக்கு அந்த விலக்கு அளிக்க வேண்டும் என்ற ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய தீர்மானத்தை இயற்றி ஒன்றிய அரசாங்கத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கம் நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று இந்த அவையின் வாயிலாக, தலைவரின் வாயிலாக நான் ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.